ஹாய் குஞ்சான்ஸ், குண்டு பாய் டு fit paiyan சேலஞ்சில் இது நாள் பதினெட்டு. இல்லை இன்காக்னிட்டோ ஒர்க்ஸ் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. டேட்ஸ் ஆல்மண்ட் சாப்பிட்டு ஒர்க் அவுட் பண்ண வந்தாச்சு. பக்கத்து வீட்டு தோட்டத்தில் அழகாக செம்பருத்தி பூ பூத்துருக்கு. பறிக்கணும்னு தோணுது, ஆனால் வேணாம். அப்புறம் மாடி உடற்பயிற்சி நிலையத்துக்கு வந்து உடற்பயிற்சி எல்லாத்தையும் கதை கதம் பண்ணிட்டு உடற்பயிற்சி முடிச்சுட்டு இதை உள்ள வைக்க மறந்துட்டேன் சபாபா. அப்புறம் ஸ்கின் கேருக்கு தக்காளி பச்சை பயிறு மாவு மிக்சிங் ஒரு மசாஜ் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. என்ன வேட்டி கட்டோட வீரா பண்ணிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு ஆஃபீஸில் ஓணம் ஃபங்க்ஷனு, அதை விட இந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லி இதை சூஸ் பண்ணிட்டேன். வேட்டி கட்டோட காலை விருந்து முடிச்சுட்டு கட்டினதை அவுத்து மடிச்சு பேக்கில் வச்சுட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டேன். டைம் ஆனாலும் பரவாயில்ல, சாப்பாடு எடுத்துகிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டாங்க அம்மா. தாயிற் சிறந்ததோர் கோவிலும் இல்லை. ஸோ ஐடி கார்டை வேறு போகிற மறந்துட்டேன். அடிக்கடி ஏதாவது மறந்துடுறேன். அப்புறம் ஆஃபீஸ் வந்து லாகின் பண்ணியாச்சு. எல்லாரும் சிப்ஸ் பிஸ்கெட்டுன்னு அடிச்சு நோக்குறாங்க. நான் மட்டும் ஹெல்த்தின்னு சொல்லி மக்காச்சோளத்தை கட்டி நழுகிறேன். எல்லாம் ஹெல்த் தான் காரணம். வேட்டி கட்டிட்டு ஃபோட்டோஸ் எடுக்கலாம் எப்படி, அதான் ஆஃபீஸ் சொல்லி ஃபோட்டோஸ் எடுக்க ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. Thanks to that Dolly. Photos videos கடைசி ஆப்பில் அட்டாச் பண்ணுறேன். மந்த் நாள் ஆஃபீஸ் முடியறதுக்கு நைட் எட்டு மணி ஆயிருச்சு. காயினுக்கு ரெண்டு பக்கம் மாதிரி இந்த சைடு ஜங்க் ஃபுட்டு, அந்த side diet food. I chose diet food, my brother chose junk food. ஒரு வழியாக ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை ஜங்கு ஜங்குன்னு அடிச்சான். வீட்டில் வந்து பார்த்தா மட்டன் பிரியாணி வேறு வாங்கி வச்சிருக்காங்க. டேய் விதி, ஏன்டா என்ன இப்படி பாடுபடுத்துற? சரி இதெல்லாம் நமக்கு வேணாம், நம்ம நம்மளோட டயட் ஃபுட் மட்டும் சாப்பிட்டு சொல்லிட்டு ஒரு முட்டை தோசை ஒரு நார்மல் தோசை சாப்பிட்டு நாளை முடிச்சுக்கிட்டேன். இன்னையோட கோல்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வெயிட் குஞ்சான்ஸ், எங்கே போறீங்க? இது ஃபோட்டோஸ்க்கான நேரம்.